தங்கிடும் தாயவரியா சங்கர நீலபா தங்கிடும் தாயவரியா தையல் பார்வதி வந்தேன். நல்ல திடமடு பரமனார் இடமதில் அமர்ந்தவள். நான் திடமடு பரமனார் இடமதில் அமர்ந்தவள். மாது பார்வதி வந்தேன் வந்தேன் வாரேன். தையல் பார்வதி வந்தேன். நல்ல திடமடு பரமனார் இடமதில் அமர்ந்தவள். நான் திடமடு பரமனார் இடமதில் அமர்ந்தவள். மாது பார்வதி வந்தேன் வந்தேன் வாரேன். அந்திர பரபரியால் அகில லோக பூரணி. அந்திர பரபரியால் அகில லோக பூரணி. அகில லோக பூரணி. அந்த பெருகிய சுந்திர ரூபி. நான் அந்த பெருகிய சுந்திர ரூபி. அந்த பெருகிய ரூபி கந்த குலாவிய மலரடித்தாரி. ஓஹோ அனந்தனி,
ஓஹோ
ஓஹோ கமலனி, ஓஹோ தாக்கணக்கு, அடியோ நோக்கணக்கு.
என்னடா நம்மளால பயம் காட்டுற கம்மியாதியா?
நானா பாய் காட்டுறேன்.
ஏய், அந்த அம்மா யார் தெரியுமா?
ஓ, யாரு?
அது உட்காந்துக்கிறாங்க பாரு.
ஆமா, காமிட்டாமா.
காம்பிட்டம்மா. அந்த அம்மா தான் அந்த அம்மா.
இந்த ஆத்தா.
ஏய், இந்த அம்மா வெளியே புறப்பட்டால் முன்னால ஒருத்தர் வருவார் பார்.
ஆ, கிளம்பி வந்தாங்க. காத்துரோயா சொல்லு பாபாரு,
அவர் சொல்லி போவார், எங்க அம்மா வரக வைவிடு, எங்க அம்மா வரக வைவிடு, எங்க அம்மா வரக வைவிடுன்னு.
பயப்படியா சொல்லு பாபாரு.
அப்ப வயிறுகளை பேய் பிசாச்சு பில்லி வைப்பி சூழ்நிலை ஒதுக்கணும்.
எல்லாம் தான் ஓடிக்கணும்.
அது மாதிரி நம்ம வருவாங்க.
இவங்க வராங்க
இந்த அம்மாவுக்கு பின்னால இந்த அம்மாவுக்கு 4 பேர் தாதிமார்.
தாய்மார்கள்.
யார் யாரு?
ஆ, ஆனந்தனி, கமலானி, கணக்கு, நோய் கணக்கு
அனந்தனி, கமலனி, தாக்கணக்கு, நோக்கணக்கு. எல்லா தாதி பின்னால் வரீங்களா இல்லையா அப்படின்னு கூப்பிட்டு பாக்குறான் கம்மியாடி.
இல்லையா அவனு கூட்டு பாரு. அதை அப்படியே 4 பேர் வரும் அப்படின்னு அங்கிருந்து குறை கொடுத்துன்னு வருவாங்க.
ஆ, அம்மாவை நினச்சி பாக்குறான்டா.
நேற்று வாங்கலாம்.
யாருங்க அரசாங்கத்தில் அமைச்சர்?
ஓ
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ, வாயம்மா, வணக்கம்
அம்மா வணக்கம் அம்மா.
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம்ப்பா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்மா, வணக்கம் வணக்கம்.
என்னடா என்ன ரொம்ப திமிரு அதிகமாயிடுச்சா?
ஐயோ வணக்கம் தானம்மா. எல்லாம் இறங்கி போச்சுமா இன்னைக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
யா என்ன
ஆ, இவெல்லாம் திமிரு கிமிரு வராது.
ஏண்டா
ஆஹா, அதெல்லாம் எடுத்து யாரை கட்டும்.
ஆமா, திமிரெல்லாம் மேலே ஏறி போச்சுமா.
ஆ,
இது தொண்டை?
ஆ ஆ,
திமிர்லாம் தக வேலைக்கு வந்தா எடுத்து யாரை கட்டும்.
சரி சரியப்பா, போனால் போகட்டும்,
ஆ, ஓ, ஆ
ஆகட்டும்,
வீண் வார்த்தைகள் தேவை கிடையாது.
ஆ
சபை பார்த்தனையா
கிடையாது.
ஆ,
ஆ,
எவ்விதமாக விளக்கம்?
லட்சுமி ராஜமந்திரபாய்.
திருவாகிய மகாலட்சுமி ஆட்சி புரிந்திய சபை.
ஆமா.
சபை
இது என்ன ஊரு?
ஓ,
இது தன்றை கிராமம்.
இது என்ன ஊரு?
தன்றை.
தன்றை.
ஆ,
ஆ
பேசாதீங்க.
ஆ
நம்ம தாய் திருநாடு
நமக்கெல்லாம் தாய் திருநாடா இருக்கக்கூடிய இந்த தன்றை நன்னகரத்தில்
ஆ ஆ,
நகரத்துல அந்த காமட்டம்மன் வந்து
இன்று இரவு எதற்காக கூத்து?
காமட்டம்மன் சேது அம்மனுக்காக சேர்ந்து சேது அம்மனுக்காக அன்னைக்கு கூத்து.
செய்து கூத்து
இதோ காம்பட்டு அம்மனுக்காக.
ஆ,
இதோ அம்மனுக்கு
காலையில 6
காந்தா காந்தா காந்தான்னு சொல்லுவாங்க.
காமட்டா.
ஆடி பாடி வந்தோம் வரக்காய போடு, சுத்தி சுத்தி வந்தோம் சொரக்காய போட்டு அதை கொண்டாடி வருவாங்க ஐயா.
அது காலையில 6 மணி நேரம் அடிப்பாங்க பாரு, எல்லாம்
ஆமா.
மத்திக்கால தான் கேக்குது,
கும்பலா.
ஆ ஆ ஆ, அடிக்கலாம் அவரு.
ஏங்க சார் அதாங்கிறீங்களே, எப்படி கொண்டாடிக்குதுன்னு கேக்குது. அப்படி
ஆ
ஆ,
இந்த காம்பட்டு அம்மா சாமி கும்பிட்டு
ஆ
கும்பிட்டு
அந்த அம்மாவுக்காக அந்த அம்மனுடைய பெருமையும் புகழையும் பாட வேண்டும், பேச வேண்டும் என்பதற்காக
ஆ ஆ ஆ
ஆ மாவட்டம்
திருவண்ணாமலை மாவட்டம் பழையனூர் கிராமத்தில் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் நாடக சபாய் கொண்டு வந்து ஓரிரவு தெருக்கூத்து.
ஆ ஆ ஆ, ஆமாங்க.
எப்படி ஓரிரவு தெருக்கூத்து?
ஆ ஆ ஆ, ஓ, என்ன எம்மா கேள்வி நல்லா பதில் சொல்ல முடியாது அம்மா.
அப்படி இருந்தாலும் சரி ரவி, உன்னை ஒரு கேள்வி கேட்கிறேன். கேளு. யா
ஏதோ என்ன இரும்பு தாத்தல் ஒன்று முடி தட்டி அதான் சரி. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி என்ன ஆகத்தில்லை. ஆ ஆ
சரி, அது இருக்கட்டும். இந்த காம்பட்ட அம்மாவை
ஆ
வாங்கி
ஆ பாத்திரம்
அப்புறம் ஆச்சுல போ.
இந்த காம்பட்ட சாமி கும்பிட்டு இருக்காங்களே, அந்த அம்மா எங்க இருக்காங்க?
ஆ அதோ பாரு,
கோயில் தான் இருக்கிறாங்க.
ஏதோ அங்க இருக்காங்களா?
அதோ பாரு. ஆ
எங்க அது?
கோயில் தான் இருக்கிறேன்.
அதோ பாரு கோவில்.
கோயில்ல இருக்காங்க.
ஆமா.
கூட்டு கூட்டு அங்கதான்
சரி, அந்த அம்மா கோயில்ல இருக்காங்க சொல்றியே, அந்த அம்மாவை கூப்பிட்டு பாரு.
ஆ நீயே கூப்பிடு.
நீ கூப்பிடு.
நான் யா
உனக்கு என்ன சந்தேகமாகுது? அந்த அம்மா இருக்கிறாங்க, உனக்கு சந்தேகமாகுதா?
ஆமா சந்தேகம்.
நீ கூப்பிட்டு பாரு.
நான் சாமி அங்கதான் இருக்கேன்னு சொல்லணும்.
ஆ நீ கூப்பிடு,
அப்படி சந்தேகம் நீயே கூட்டு பாரு.
என்ன கூப்பிட்டா?
கூப்பிடு.
ஓஹோ காம்பட்டம்மா இங்க வர சொல்ற, இங்க வர சொல்லு.
ஓ
பேசுது
இங்க பேசலையேடா, பேசலையே.
அவரு ஓ ஓ பேசலையே, களிமண் செய்து வச்சாங்கன்ற.
ஆமா ஆமாடா.
களிமண் அந்த அம்மா
எம்மா அந்த அம்மா இங்க வர மாட்டாங்க, அங்க இருந்தபடியே அருள் கொடுப்பாங்க.
அங்க இருந்து மறுபடியும் அருள் கொடுப்பாங்க.
அந்த அம்மா அங்க இல்லைன்னா இங்க என்ன உனக்கு வேலை?
சாமி அங்க இல்லைன்னு சொல்றேன்.
அங்கதான் இருக்கிறாங்க.
உன் தலை மேல சத்தியமா சாமி அங்க இல்லை.
இந்த பார், உன் தலை சத்தியமா சொல்றேன், அந்த அம்மா அங்கதான் இருக்கிறாங்க.
வாய் பேசுன்னு பாக்குறோம்.
உன் தலை சத்தியமா சொல்ற, சாமி கோயில்ல கிடையாது.
உன் தலைசாக சொல்ற, உன் தலைசாக சொல்ற, அங்கதான் இருக்கிறாங்க,
ஆ ஆ ஆமா.
ஒரு அடிச்சுன்னு ஒரு ஆசை அவனுக்கு.
ஏன்னா
எங்க தெரியுமா இருக்காங்க?
அங்கதான் இருக்கிறாங்க.
அங்கதான் பின்ன நான் என்ன சொல்றேன், அந்த அம்மா அங்க இல்லை, அங்க இல்லை, அங்க இல்லை, அங்க இல்லைன்னா
யா
அப்புறம் எங்க இருக்கிறாங்க?
அப்புறம் எங்கதான் இருக்கிறாங்க?
இந்த கோயிலை கட்டினவர் யாரா?
ஓ
இந்த கோயிலை கட்டினவர்
அப்புறம் சிப்பு
அவ சிப்பி.
சிற்பி.
ஆமா.
சிற்பிகள் கட்டிட திருக்கோவில் உள்ளாக அந்த தற்பரன் வாழ்வதுண்டோ, பூதம்பா தற்பரன் வாழ்வதுண்டோ. ரவி, சிற்பிகள் கட்டிட திருக்கோவில் உள்ளாக கோயிலை கட்டினவர் யாரு?
ஓ ஆ ஆ ஒரு சிப்பி
சிப்பு
சிற்பி.
மேஸ்திரி.
ஆமா,
மேஸ்திரி பேர் சிப்பு
ஆமா ஆ ஆமா.
இப்ப மேஸ்திரிக்கு பேர் சிற்பி. இந்த சிலை செய்திருக்கிறாங்க பாரு, அவங்க பேரும் சிற்பி.
ஆ ஆமா.
நகை கோயில் செய்யறாங்க பாரு, அவங்க பேரும் சிற்பி.
ஆ ஆமா.
அந்த சாமி கோயில்ல கிடையாது.
அங்கதான் இருக்கிறாங்க சொல்றான்.
அதான் நான் சொல்லுவேன், நான் என்ன சொல்றேன், அந்த அம்மா அங்க இல்லை, உனக்கு இல்லை அங்க வேற.
ஆமா, இங்க வேற.
ஆ
அந்த அம்மா அங்க கிடையாதுடா.
சரி
அப்ப எங்கதான் இருக்கிறாங்க?
அந்த அம்மா எங்க இருக்காங்க தெரியுமா?
சரி, அங்க அங்க இல்லைன்னு சொல்ற.
ஆ
அப்ப அந்த ஆத்தா எங்க குடிக்கிறான்?
எங்க தெரியுமா குடியிருக்காங்க?
எங்க?
ஆ
இந்த சித்த தலங்களில் இருக்கின்ற தெய்வம் போ ஒரு சுத்த தலங்கள் உண்டோ, பூதம்பா சுத்த தலங்கள் உண்டோ.
ரவி, இந்த சித்த தலங்களில் இருக்கின்ற தெய்வம் போல் ஒரு சுத்த தலங்கள் உண்டோ?
ஓ அதுதான். ஆ ஆ ஆ
தபார், கோயில்ல கிடையாது சாமி. தபார், நம்ம இதயத்துல தான் குடியிருக்காங்க அந்த அம்மா.
அப்ப இங்கதான்
இது ஒரு சித்தத்தலம்.
ஆமா, இந்த சித்த தலங்களில் இருக்கின்ற தெய்வம் போல் ஒரு சுத்த தலங்கள் கிடையாது.
ஆ ஆ அப்ப சாமி இல்லைன்னு சொல்ல, கோவில் இல்லை இங்கதான்.
ஆமா, இந்த நம்ம நெஞ்சில தான் இருக்காங்க அந்த அம்மா.
சரி,
இங்க வா.
ஏண்டா?
அது ஒரு சாமி போடுறோம், கல்புரத்தை கும்பிடுறோம், தேங்காய் உடைக்கிறோம்.
கண்டிப்பா.
அந்த சாமி இந்த நெஞ்சில இருக்குதுன்றியே, இந்த சாமி எப்படி கும்பிடுறது?
இந்த தெய்வத்தை எப்படி வணங்குறது?
எப்படி கும்பிடுறது?
ஆ
இந்த மாசற்ற வஸ்துக்கும் மாணிக்க குன்றுக்கும் அது காணிக்கை நாள் மனமே, உதம்பா காணிக்கை நாள் மனமே. ரவி, மாசற்ற வஸ்துக்கும் மாணிக்க குன்றுக்கும், மாசற்றனா இந்த வயிறு,
ஓ அதுதான் வயிறு
வயிறு சிரசு
மாணிக்கம்னா இந்த சிரசு.
என்னாச்சு?
இந்த வயிற்றுக்கும் இந்த சிரசுக்கும் நடுமத்தியமாக
நடுமத்தில
ஆ
ஆத்தா
நெஞ்சில வைத்து அந்த அம்மாவை வணங்க வேண்டும்.
ஓ ஓ நெஞ்சுக்கு நேரா
ஆத்தா தாயே
ஆமா ஆமா
அம்மா தாயே, காமிச்சா தாயே,
காமத்தம்மா,
ஆமா, காப்பாத்து.
எங்களை காப்பாத்து, மாதம் 3 ரூபாய் நாங்களாம் நல்லா இருக்கணும்.
ஆமா, நோய் நொடி இல்லாத இருக்கணும்,
இந்த ஊர் மக்களை காப்பாத்தணும்.
ஆ ஆ ஆ
இந்த ஊரு செழிக்கணும் அப்படின்னு இந்த அம்மாவை நெஞ்சில வணங்குறோம்.
இதுக்கு நேரம் ஆச்சு வச்சு
ஆமா.
ஓஹோ, இதுல இருக்கிற ஆமா ஒத்துக்கிறோம்
இப்போ ஒத்துக்கிறேன் அம்மா.
ஏ உளருவாயா?
ஒத்துக்கிறோம் ஒத்துக்கிறோம். ஆமா
ஐயே ஐயே, நபிக்குண்டா
எனக்கு கொஞ்சம் குழந்தை
ஆமா, வாயில் வைக்கிற செவ்வாய் சூத்துல வச்சாங்க.
சீ கன்றாயில.
அது கொஞ்சம் வைத்தியம் பண்ணணும், மருந்து ஆகணும் மாட்டேன்.
ஏன் இரு ஐயா ஐயா.
ஆ ஏன்னா என்னாச்சு? ஆ உட்காரு உட்காரு, அதெல்லாம் வேணாம், உட்காரு.
ரைட்டு,
ஆ சரி.
அப்படி இந்த காம்பட்ட அம்மாவை வழிபட்டு அம்மனுக்காக தெருக்குத்த வைத்து ரசனோட ரச என்னது
ஆ ஆ ஆ ஆ அது வாங்கிக்க.
வாங்க.
ஆ
பயம் பயம் தரமா.
ஒரு பாட்டு பாடமா?
ஆ
ஒரு
பாடு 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 பாடு.
ஓ
சரி, பாடு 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 பாடு.
என்ன வேணா நான் போனேன், அதான் வேணா நான் போனேன். போனேன் ஏன் கொடுத்துட்டு போ போ.
உக்காந்து சரி போய் வா, நீ போ எப்பா, அவளுக்கு உக்கார சொல்லு.
அங்க போய் ஏன்னு கேட்டா வா. இந்த பியூர் பாப்பா பார்த்து ஆடுவாங்க.
அப்படி இந்த தெருக்கூத்துக்கு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும்,
ஆ ஆ ஆ
இரு இரு சத்தம் போடாத, கம்முன்னு இருங்க.
அது எனக்கு வேணும்.
ஆ போ போ.
சபையில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய
அது தேநீர் சாப்பிட்றது.
ஆ
அன்புள்ளம் படைத்திருக்கக்கூடிய அருமையின் தாய் தந்தை மார்களுக்கும் கற்றறிந்த கனகலானங்களுக்கும் நாடக ஆசிரியர் பழையனூரை சேர்ந்த மதிப்பிற்குரிய அருயிர் அப்பா சேகர் அப்பாவுடைய திருப்பாதத்திற்கும் செல்லங்குப்பத்தை சேர்ந்த ரவி அப்பாவுடைய திருப்பாதத்திற்கும் இதோ
ஆ ஆ ஆ ஆ ஆ அதுதான். ஆ ஆ ஆ ஆ ஆ
பெருமான மாத்துக்கோ.
அப்படி நம் கம்பெனியில் உள்ள
ஆ
அனைவருக்கும்
அனைத்து நாடக நடிகர்களுக்கும் இதோ உங்க ரெண்டு பேருக்குண்டா.
ஆ ஆ
சாமி வாசுக்குன்னு பாக்குறேன்.
ஏன்
ஓடி வாழ்ந்து பேசுவான்.
இல்லைன்னா இருந்தாலும் போட்டு கோயில் கோட்டை பிடிக்குவான்.
ஏய் சாமி, ஆமா அசிங்கமா பேசக்கூடாது.
லேச சாமி வேஷம் கட்டிட்டு பாக்குறோம். இல்லைன்னா ஒரு மாதிரி ஆகிடுவோம்.
நான் இனிமேல் சாமியை கும்பிடக்கூடாதுங்கிறேன்.
ஆ
ஏன்டா
ஆமா ஆமா, மனம் ஆ
ஆண்டா ஆ சரி ஆகட்டும்.
நீயா நீ ஒழுங்கா இருந்தாங்க ஏன் அது மாதிரி ஆகுது?
ஏய், நடப்பது நடந்தே தீரும்.
அத சொல்லு.
காலம் சரி
ஆ ஆ ஆ ஆ
அப்படி அனைவருடைய திருப்பாதத்திற்கும் காமட்டம்மாவுடைய திருப்பாதத்திற்கும்
பார்த்துக்கோ.
ஆ
எங்க அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருடைய
அனைவருக்கும்
ஆ ஆ
திருப்பாதத்திற்கும் இந்த சின்னம் சிறியவன் என் மனம் கனிந்த வணக்கம்.
வணக்கம்.
அப்படி இருந்தாலும் சபை நாடி வந்தி நீ யாரம்மா, எதனாட்டு அரசி, என்ன மூஞ்சி அழிம்பாரு.
ஆ ஆ ஆ ஆ என்னடா இது?
இது நாய் வெறி ஆயிடுச்சு எனக்கு.
என்ன நாயா நானு? ஏய்
என்ன ஏம்மா நீ யாரு, என்ன ஊரு, உன் பேரு விளக்கோ.
ஏம்மா நீ யார், எந்த ஊர், உன் பேர்? ஓடியா.
சொல்ற ஓடு. நான் தச்சக பிரம்மன் குமாரி,
ஆடி ஆடி ஆடியா
தச்சக பிரம்மன் குமாரி, தற்பரத்தானக்கு பாரி, தையல் பார்வதி வந்தே நல்ல நடனோலிங்க வினய மடமழி வெள்ளன, நான் நடனோலிங்க வினய மடமழி வெள்ளன, மாது பார்வதி வந்தேன் வந்தேன் வாரேன். அம்மன் பார்வதி வந்தேன். நல்ல கதிரவன் ஒளிய கொள்மதி முகமழகிய, நான் கதிரவன் ஒளிய கொள்மதி முகமழகிய, மாது பார்வதி வந்தேன். ஏழுமலை விளக்கம் எப்படி?
ஏம்மா எனக்கு தெரிஞ்சு வந்து பார்வதி
ஆ உமாமகேஸ்வரி
உமா மகேஸ்வரி
பார்வதி பார்வதி.
பார்வதி.
பார்வதி, இது மட்டும்தான் விளக்கம்.
ஆ ஆமா.
ஆமா
கைலாயமே கோவிலாக வீற்றிருக்கக்கூடிய
ஆ
வீட்டுக்குரிய
2011 நேத்திரத்தை படைத்தருளிய
ஆ
நேற்று படித்த
பரம கடவுள் இட, நல்லா
ஆ
ஈடமாக பட்ட
கேள்றா, பரம கடவுள் இட சரி சமமா அவருடைய உடலில் பாதி இடமாக பெற்றவள் இந்த பார்வதி.
ஓ ஓஹோ. ஆ
உமா பார்வதி.
ஆமாண்டா.
ஓ சரி, பாதி ஒரு காது, ஒரு கண்ணு, ஒரு மூக்கு, பாதி வாய், ஒரு கை, ஒரு காலு, பாதி பூ, அதுவும் பாதி.
ஒரு காது, ஒரு கண்ணு, ஒரு மூக்கு, பாதி வாய், ஒரு கை, ஒரு காலு. ஆமா அதுதான்டா. ஆமாண்டா, எள்ளுக்கா போன மாதிரி சரீரமாக மற்ற உமாமகேஸ்வரி பார்வதி.
அப்படி எல்லிக போது. ஆ உமா மகேஸ்வரி, உமா பார்வதி, பார்வதி.
அது மட்டும்தான் விளக்கம்.
ஆமா
ஆ
அவருடைய எல்லைக்காய் புலர்ந்தார் போல் அவருடைய உடலில் பாதி இடமாக பெற்றவள் இந்த பார்வதி.
ஆ ஆ
பார்வதி.
ஆமா,
சரிம்மா.
சரியம்மா.
ஏன் உனக்கு என்ன சந்தேகம்?
அது ஒண்ணு
எங்க நாங்க எப்பயுமே சந்தேகப்படுறது இல்லை, நீங்க தான் சந்தேகப்பட்டு கிடக்குறீங்க. அம்மா
ஏன்
என்ன பண்றது எங்க மேலே?
என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ன நடக்குமோ எப்போ என்ன நடக்குமோ பிறந்து கிடக்குறீங்க.
நான் என்ன தீர கவலைப்படுறேன்?
நாங்கெல்லாம் சந்தேகமே போடுறது இல்லை.
கவலையே பட மாட்டேன். ஏன் நீயா?
ஆமா, அதெல்லாம் எடுத்து யார் கட்டியாச்சு?
ஆ ஆமா ஆ
உன் கதை எனக்கு தானே தெரியும்.
நம்மளுக்கு சந்தேகம் தேவையில்ல பண்ணு.
ஏன் உனக்கு என்ன?
ஒன்றும் இல்லைம்மா.
அப்படி அவருடைய இடமாக பெற்றவள் பார்வதி,
ஆ ஆ
பார்வதி.
அது மட்டும்தான் தெரியும்.
சரி.
இத பார்,
ஆ
ஆ ஆ
இந்த உலகத்தில் முந்தி முதலாக பிறந்தவள் யார் தெரியுமா?
ஆ
யாரு?
நான் தான்.
ஆ
நீ தானே
ஆமாண்டா, ஏன் சந்தேகமா கேக்குற?
இந்த உலகத்துல
முந்தி முதலாக பிறந்தவள் இந்த சக்தி.
இந்த பாபர் மக்கள் பிறக்காத போது,
ஆமா,
மக்களை படிக்க அப்படின்னா
இந்த உலகம் பிறக்காத போது.
உலகம் பிறக்கல.
ஆ ஆ
அது எப்படி என்றால், உலகமாகப்பட்டது ஒரு கோழி முட்டை வடிவில் இருந்ததா.
சரி.
அந்த கோழி முட்டையானது ஓம் ரீம் ரீம் என்ற சத்தத்தோடு படீர்
ஆ ஆ
படீர்னு வெடித்து
என்று வெடித்து
ஆ
வெடித்து
மேலோடு ஆகாயமாகவும் கீழோடு பூமியாகவும் உள்ளே இருக்கக்கூடிய மஞ்சக்கருவானது இந்த ஆதிபரா சக்தி 32 சூல கபாலத்தோடு
ஆ ஆ ஆ ஆ கவலத்தோடு.
சூரகபாத்தோடு
கோழி முட்டை கல்லு கோடாளி பல்லு விரித்த கூந்தலோடு
ஆ ஆ ஆ
குந்தரோடு அவ்வாறு உருவத்தோடு
32 சூல கபாலத்தோடு ஆதிபரா சக்தி நான் தோன்றினேன்.
ஓஹோ.
ஆமாண்டா,
அப்புறம்
உலகம் பிறந்த உடனே
இந்த உலகம் பிறந்த உடனே பிறந்தவள் இந்த சக்தி.
சப்தம் போதே சகல கலகலம்.
சகல கலைகளும் பிறந்தது.
சரி.
ஆமா, அப்படி இருந்தாலும் சிவபெருமானுக்கு என்னுடைய நெற்றிக்கண்ணை கொடுத்து
ஆ ஆ ஆ ஆ
கொடுத்து
அந்த நெற்றிக்கண்ணால் என்னை எரித்து
ஆ
எரித்து
மலையரசுக்கு மகளாக பிறக்க செய்து
ஆ
பிறகு செய்து
இப்பொழுது அவருடைய இடபாகத்தில் இருக்க எந்த விதமான குறைபாடும் கிடையாது.
ஆ சரி.
அப்படி
சந்தோஷமா இருக்கிறீங்க.
ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் வா சொல்றேன். நான் சக்தி ஓம் சடாதாரியார் அந்த சண்முகனை நின்ற மாதா அத்தி முகனையும் இந்த அம்மன் இதோ வந்தேன் வாரே, அம்மன் இதோ வந்தேன் வாரே. ரவி,
ஓ
சக்தி ஓம் சடாதரியார் சண்முகனை ஈன்ற தாயார், அந்த வேலவனை ஈன்ற தாயார்,
சடாதாரியா இந்த மாதா. ஓஹோ.
அத்தி மூணு என்று
அத்தி முகனை ஈன்ற தாயார்.
ஆ ஓ
ரெண்டு பிள்ளைடா. ஆமா, விநாயகன் ஒன்று, வேலவன் இரண்டு.
ஓஹோ ஒன்று ரெண்டு புள்ள.
ஆ
ஆமாண்டா,
ஆ
ரெண்டு புள்ளைய பெற்றுக்கிற, நாங்கள் தான் புள்ள பெற்றுக்கிறோம்.
ஆமா, ரெண்டு பிள்ளை பெற்றிருக்கிறேன்.
ஆமா, பூரா கீரி புள்ள.
என்ன புள்ள?
ஆ
ஏறு.
ஆமா ஆமா.
ஆ ஆ
அப்படி அப்படி இருந்தாலும்
ஆ
ஆ
சரி வாங்க.
ஆ
அங்காள் அம்மா தாயே நீயும் எங்கள் குல தெய்வமே நீ, எம்மா சிங்கம் மீதில் ஏறி வருவாய், எம்மா பொங்கரக பூசணிய திங்கள் குல வாசகிய துயரம் தீர வரம் தருவாய்.
மதம் கொண்ட ரக்கர்களை மடித்தாய் எம்ம மதம் கொண்ட ரக்கர்களை மடித்தாய், நீ மலர்ந்து மலையனூரில் படுத்தாய். சதமக செம்படவர் குளமே தழைக்க வந்த அவதரித்திட்ட துளியே, அந்த சிதம்பரநாதனோடு கனக சபையில் நீயும் தில்லையில் நடித்த காளியே. எட்டிசை புகழும் உந்தன் உருவம் அம்மா, எட்டிசை புகழும் உந்தன் உருவம், நீ எடுத்த அங்காள ரூபி வடிவம். அத்தரி மகரிஷியின் புத்திரன் சாபத்தாலே ரத்தவேறி கொண்ட சுந்தரி, அங்கே சுத்திய மயானம் எல்லாம் சத்த பிணம் பாரி உண்டு ஜகத்த படைத்தங்கந்தரி. அம்மாவாசை இரவில் மக்கள் கூடவும் எம்மங்க அம்மாவாசை இரவில் மக்கள் கூடவும் உந்தன் அருளில் சேகர் தீரம் பாடவும். ஞான சம்பந்தர முதலிட்ட சைவமே தலைக்க வந்த சதி மறையுள் மரபரி, நான் நம்பிய உனை தொழுதேன் செங்கமல வாசகிய செங்கல்மல் கண்ணன் சோதரி. மகாராஜ சிறுமாக்கணம் பொருந்திய இந்த தன்றை நன்னகரத்தை சேர்ந்த
ஆ ஆ ஓ
பேர்னா
சின்ன தம்பி, ஆ
தன்றை நன்னகரத்தை சேர்ந்த சின்னத்தம்பி என்று சொல்லக்கூடிய ஆரோக்கியர் அப்பா
சேர்ந்து
ஆ
இதை எனக்காக 50 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
ஆ
அவர் குடும்பத்தில் மக்கள் சமத்து, மனச்சமத்து, குடிச்சமத்து, குபேர சமத்தா வாழ வேண்டும் என்று அந்த காம்பட்டம்மனை பிரார்த்திக்கிற சுபேஜெயம்.
மகனே சுபதியோ
பூங்காவனமா? தண்டரை பூங்காவனம். இந்த அம்மாவுக்கா? என்னம்மா எனக்கு கொடுத்துட்டு போல காட்டுங்கிற இந்த அம்மாவுக்குன்னு சொல்றிய?
வாரா
ஓ காலைல எங்க ஓத கொடுத்தாங்க கொடுத்தா?
மகாராஜ சிறுமாக்கணம் பொருந்திய இந்த தன்றை நன்னகரத்தை சேர்ந்த
ஆ
சேர்ந்த லட்சுமி
லட்சுமி என்று சொல்லக்கூடிய அம்மையாராகப்பட்டது.
ஆ
இதோ என் கம்பெனியில் சூரவேசமா நடிக்கக்கூடிய இதை முருக்கும்பாடி பூவரசனுக்காக 50 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
ஆ ஆ முருகமாரி பூ பூவரசு
அவர் குடும்பத்தில் பூவரசன் அவர் குடும்பத்தில் மக்கள் சமத்து, மலச்சமத்து, குடிச்சமத்து, குபேர சமத்தா வாழ வேண்டும் என்று காம்பட்டாமனை பிரார்த்திக்கிற ஒரு சுபேஜயம்.
ஆ ஆ பூங்காவனம்
பூங்காவனம் என்று சொல்லக்கூடிய தாய் குலத்தை சேர்ந்த இது அம்மா அவர்கள் எனக்காக இது 50 ரூபாய் வாரி வழங்கியுள்ளது.
ஆ ஆ
அது குடும்பத்தில் இந்த காமட்ட அம்மா குடி இருந்து ஒன்று கொடுக்க ஒரு லட்சமாக பெருக வேண்டும் என்று அம்மனை பிரார்த்திக்கிற ஒரு சுபேஜயம் ஆகட்டும்.
ஆ ஆகட்டும். ஆ ஆ ஓ
அப்படி இருந்தாலும் இந்த இன்னைக்கு தவர் இன்னொரு முக்கியமான தகவல் தெரியுமா?
அவரை பார்த்தாக்கா கோவம் வரும்,
என்ன?
அந்த பரமேஸ்வர பார்த்தா
ஆ
கோவம் வரும்.
அளவு கடந்த கோவண்டா.
ஏன்
ஏன் ஏன்
ஆமா, ஏன் தெரியாது அவனுக்கு?
ஏன் ஏன்
ஏன் தாலி நாம தானே, ஏன் அவர் பார்த்தா கோவம் வருது?
ஏய், அவர் தாலி கட்டின வீட்டுக்காரத்தா கோவம் வருதுடா.
ஏன் என்ன
அவர் கண்டாலே அப்படியே அடிக்கணும் போல வருது.
நாங்கள் தான் பொண்டாட்டி கட்டி வச்சுக்கிறோம்.
ஆமா,
எங்கள் பொண்டாட்டிலாம் வீட்டில் போய் பாரு,
ஆ
அடக்கும்
வெளியத்துக்குள்ளே சுடு தண்ணி வச்சிருப்பா, நான் கறி மீன் ஆக்கி வச்சிருப்பா.
திருவாரூர் சத்தி மண்ணு அட போட கந்தரு.
சத்தியமா ஆ
இவன் பொண்டாட்டி உனக்கு சுத்தடி வேற வச்சு கொடுக்குறாங்களாம்.
அட போட கண்டு
ஒரு சோறு கூட போட மாட்டேங்கிறா உனக்கு. சுத்தடி வேற உனக்கு கறி பங்கங்கிறத கறி எடுத்துன்னு சொல்ற பாடுற.
அவங்க போட்ட கை வெளியே நாங்களே போட்டு சாப்பிட்டு வந்துடுறோம்.
ஐயா ஐயா சே.
எனக்கு மெய்யம்மா.
ஆமாண்டா, நல்ல மரியாதை அவங்க வீட்டுல.
ஆ என்ன நடக்கும் தெரியுமா? ஆ ஆ
இங்கதான் ஒண்ணு முடியும், அங்கெல்லாம் ஒண்ணும் முடியாது,
குழம்பு செடி தான் படுக்கும், குழம்பு செடி தான்
இல்லையா?
நவுத்துக்கு வராது.
படுக்கும்.
அதை போல எங்க பொண்டாட்டிதான்.
ஏய், அவர் வீட்டுக்காரர் தான், ஆனா பார்த்தா கோவம் வருது.
ஆ ஏன்?
என்ன காரணம் சொன்னா, அவர் ஏறக்கூடிய வாகனம் காளை வாகனம், நான் ஏறக்கூடிய வாகனம் சிங்க வாகனம்.
ஆ சாலை மாடு. ஆ செட்டு வாங்கணும். ஆமா ஆ
அந்த காளை எப்ப ஏமாறும், இந்த சிங்கம் எப்ப போய் அடிச்சு சாப்பிடலாம் தான் பார்க்கும்.
ஆமா ஆமா.
அந்த வாகனமே பொறுத்து இல்லாத போரு.
ஆ
என் வாழ்க்கை எங்கடா பொறுத்து இருக்கு போகுது?
உங்க வாழ்க்கை இன்னைக்கு சண்டை வேணாம்,
ஏண்டா
எம்மா உங்க அப்பா வேற நூல் அடிக்கிறாயம்மா என்கிட்ட.
இன்னைக்கு சண்டை வேணாம்,
ஐயா ஐயா,
இல்லையா? கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு இன்னும் அன்னைக்கு தொல்லை.
அதுக்கு அதுக்கு காலங்காலம் நேரம் அமைஞ்சா கல்யாணம் பண்ண போறோம். அதுக்கு நான் கிடக்குது.
அதனால
ஆ
இன்னைக்கு சண்டை வேணாம்,
எம்மா
ம்
சண்டை வேணாம், காரியம் வேணாம்.
5 பஞ்சு 10 ரூபாய் ஆக்கி ஒரு பூதத்தை கூட வெளியே விடக்கூடாது.
ஆ சரி,
ஒரு பூத்தை வெளியே விட்டோம்னாக்கா அது நடமாடிட்டு தான் இருக்கும்.
கண்டிப்பா.
அதனால 5 பஞ்சு 10 ரூபாய் ஆக்கி கணவனே கண் கொண்ட தெய்வம் அப்படின்னு இதை பார்த்து உட்காரணும்.
ஆ ஆ சரி. ஆ தபர்ரா
ஓ
ஆ ஆ
ஏழுமலை, நீ குடும்பத்தை சண்டை என்பதே வேணாம்.
வரக்கூடாது.
ஏன்னா 4 பேர் பார்த்து தூள் காரி துப்ப கூடாது. அந்த மாதிரி குடும்பம் இந்த குடும்பம் கிடையாது.
ஆமாடா,
என் மூஞ்சி
ரொம்ப ஒழுக்கமா இருக்கணும்.
என் மூஞ்சி எச்சி ஓடு, ரெண்டு வெத்தலை போட்டு போகும்போது
ஆமா,
ஒரு 10வது கூப்பிடு,
ஏன்
அதான வந்து போயிட்டோம்.
என் மூஞ்சி போட்டான்.
ஏன்னா குடும்பத்தில் சண்டை வேணாம்.
ஆ
4 பேர் பார்த்து 3 பேர் சிரிக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஆ
ஆ
அந்த பரமேஸ்வரன் குடும்பம், அந்த பார்வதி குடும்பம் ஒரு கண்டல் குடும்பம் மாட்டேங்குது.
அந்த ரோல் போட கொடுமாட்டேங்குது,
குடுக்கணும் உனக்கு.
ஆ
ரோல் போட கொடுமாட்டேங்குது.
எப்படி சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் இன்னைக்கு வீட்டுக்கார பார்க்கணும்.
ஆ ஆ ஆ
கைலாயத்துல வெள்ளி அம்பலத்துல பரமேஸ்வரன் இருக்கிறார மட்டுமே பார்த்துட்டு வா
சிவபெருமா இல்லையா?
டேய் வாடா,
போ.
அங்க போய்
ஆமா.
டேய் அங்க போய் அது இதுன்னு சொல்லக்கூடாது.
அவங்க வந்து
வெள்ளியம்பலத்துல சிவபெருமான் இருக்கிறாரா இல்லையா அதை மட்டும் பார்த்து வா.
இல்லையா? ரெண்டு ஒரு வார்த்தை அதான்.
அதான் பேசக்கூடாதுடா, எட்டி பார்த்துட்டு வாடா.
ஆஹா, அப்படி என்ன பண்றாரு?
ஆ ஓடு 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 ஓடு.
எப்படி? ஓ, இவர் தானா?
என்ன கீழே கொஞ்சம் பார்க்குறவன்?
எல்லாம் வாடகைக்கு தான், எல்லாம் வாடகை கொடுக்குற பார்த்தா.